அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவ கிரகங்களில் வீர உணர்விற்கும் நியாய தர்மங்களுக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் இருக்கார். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் செய்ய வேணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவ கிரகங்களில் வீர உணவிற்கும் நியாய தர்மங்களுக்கும் அதிபதியான செவ்வாய் இருக்கார். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளில் மேசம், விருச்சகம் செவ்வாய் பகவானுக்குரிய ராசியாகும். மகரம் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ராசியாகவும் இருக்கிறது. இதில் செவ்வாய் பகவான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக உங்களுடைய வாழ்க்கையில் பல சிறப்பான பலன்களை பெற செய்யக்கூடிய ஒருவராக இருக்கார். பன்னிரெண்டு ராசிகளில் எட்டாவது ராசியாக வருவது தான் விருச்சிக ராசி. விருச்சிகம் என்றால் சமஸ்கிருத மொழியில தேள் என்பதை குறிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவாக முன்கோபம் குணத்திற்கு பெயர் பெற்றவர்களாக இருப்பாங்க. கோபம் வந்துவிட்டால் யாராக இருந்தாலுமே கடும் வார்த்தைகளால் தேள் போல கொட்டி விடுவாங்க. இந்த ராசியில பெரும்பாலானோருக்கு உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேச தெரியாத குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. நெருப்பு, போர் போன்றவற்றிற்கு காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த ஒரு விருச்சிக ராசியின் அதிபதியாக இருப்பதால இவர்களுக்கு செவ்வாய் பகவான் அதிபதியாக இருப்பதால கோபம் குணம் அதிகமாகவே இருக்கும். தங்களின் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் பெற நீங்க இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார மேன்மையும் மிகுந்த அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு நிற மலர்களை சமர்ப்பித்து தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வருவதால வாழ்க்கையில பல நல்ல ஒரு மாறுதல்கள் உண்டாகும். மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை தினங்கள்ல முருகப்பெருமானை வழிபட வேணும். மாதத்திற்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அல்லது செந்தூரம் சாற்றி வழிபடுவதால உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துர்தஷ்டங்கள் தோஷங்களை போக்கக்கூடிய ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கு. உங்கள் வீடுகள் அல்லது கோவில்களில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றுகளுக்கு இருக்கும் எறும்புகளுக்கு வெல்லம் கலந்த அரிசி, அரிசி மாவு போன்றவற்றை உணவாக கொடுப்பதும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் தீர்க்கமாக சிந்திக்கக்கூடிய திறனும் மற்றவர்களுடைய ரகசியங்களை கட்டி காக்கும் மனமும் கொண்ட உங்களுக்கு எதிர்காலம் குறித்த நம்பிக்கை ஏற்படும். குடும்ப பொருளாதாரம் மேம்படலாம். தொழில்துறையில வியாபாரிகள் கடந்த கால பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவாங்க. உத்தியோகர்கள் பணி சார்பான புதிய தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்வாங்க. சிலர் ப்ரொமோஷன் பெயர் கிடைக்கக்கூடியதாகும்.
சிலருக்கு ரியல் எஸ்டேட் துறையில் புதிய வாடிக்கையாளர்களில் லாபம் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் நிதி நிறுவன பங்குகளில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். மாணவர்கள் திருமண நிகழ்ச்சிகளில் பரபரப்பாக செயல்படுவாங்க. தலதோஷம், காய்ச்சல், உடல் அசதி ஏற்பட்டு ஓய்வினாலும் சிகிச்சையினாலும் விலகும். பழமையான சிவன் அல்லது பெருமாள் கோவில்களில் மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சனி ராகு, க பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், விரயஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரக நிலைகள் இருப்பதால் தனிப்பட்ட காரியங்களில் இருந்து தடை நீங்கக்கூடியதாக இருக்குது. எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பொருளாதார நிலை உயரக்கூடியதாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாகும். போட்டிகள் குறையும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வரலாம். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு கட்டுக்குள் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உழைப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இருக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் உங்களுக்கு எதிரான பிரச்சனைகளை உண்டாக்கியவர்கள் தானாகவே அடங்கி விடுவாங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் திருமண காரியங்களில் சாதகமான ஒரு போக்கு காணப்படக்கூடியதாகவும் இருக்கு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகலாம், மதிப்பு கூடும். பெண்களுக்கு எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் கவனப்பட வேண்டியது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மாணவர்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு படிப்பது நல்லது. வகுப்புல கவனத்தை சிதறவிடாமல் பாடங்களை படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு உதவும். விசாகம் நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு சிறு பிரச்சனையாக இருந்தாலுமே கவனமுடன் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றத்துல தடை இருக்கக்கூடியதாகும். பொறுமையாக கையாளுவதன் மூலம் நீங்கள் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மிகவும் பொறுமையாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். மாணவர்கள் எந்த ஒரு பாடத்தை படித்தாலுமே கவனத்தை சிதறவிடாமல் படிப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. விளையாடும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான வழிபட்டு வருவதும் நல்லது. பணி சுமை காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம்.
ஜீரண தொல்லைகள் எழலாம். உறவினர்கள் வருகையில் இருந்த மகிழ்ச்சி கொண்டாட்டம் ஆரவாரம் என வீட்டில் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கும். தொலை தூரத்தில் இருந்து சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில் நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையுமே நீங்கள் பெறுவீங்க. பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்குது. அரசாங்கத்திடம் இருந்த அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னே சொல்லப்படுது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு துறையில் இருந்த நல்ல ஒரு எதிர்பார்த்த அனுகூலங்கள் வந்து சேரும். சிலருக்கு நல்ல காரியங்களில் சிலருடைய தடை தாமதங்கள் ஏற்படும். மேடை பேச்சாளர்கள் தங்களுடைய பேச்சின் மூலம் நல்ல ஒரு வருமானத்தை ஈடுபடுத்துவது. இடைவிடாது கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உட்கொள்ள முடியாத ஒரு நிலையும் ஏற்படலாம். விருந்தினர்களுடைய வருகையால் வீட்டில் சந்தோஷம் பெருகும். சினிமா மால்களில் பொழுதுபோக்குவதில்லை என உங்களுக்கு பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகளை செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண விஷயங்கள் தொடர்பாக நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடக்கூடியதாகும். கைக்கு பணம் கிடைப்பதால் தாமதம் ஏற்படக்கூடியதாகும். புதிய ஆர்டர்களில் கூடுதலாக உழைப்பதன் பேரில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் திருப்தி செய்ய முற்படுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேன்மை அடைவாங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களோடது விருப்பத்திற்கு மாறாக எதையுமே செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கு இடையே சில்லறை சண்டைகள் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு மதிப்பு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல யோகமான பலன்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணமும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலையில் சிறு சிறுக்கல்கள் உண்டாகும். சில இடங்களில் நீங்கள் பொறுப்பாக உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய திறமை செயல்பாடுகள் மூலம் பாராட்டு பெறக்கூடியதாக இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க உத்தரவாதம் அதிகரிக்கக்கூடியதாகும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், உயர்வு ஏற்படக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஏற்றமான ஒரு நேரம். குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க பொறுப்போடு நீங்கள் உழைக்க வேணும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து அதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். குரு பத்தில் இருப்பதால் அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் நீங்கள் அவசரப்பட்டு செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக நீங்கள் செய்ய வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டி இருக்கும். பண விஷயத்தில் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் வியாபார விஷயத்தில் அவசரப்பட்டு எதையுமே நீங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.